ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதாங்க மணத்தக்காளி கீரை. இதில் வந்து பழமும் வரும், காயும் வரும். மணத்தக்காளி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இது வந்து காயாக இருக்குது. இதில் உள்ள பழத்தையும் காயும் பறித்து வச்சுக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு எடுத்து இந்த பழத்து கூட நல்லா மிக்ஸ் பண்ணி குலுக்கி வச்சுக்கிடணுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இதை வந்து இப்படி நம்ம வச்சுக்கிடணும். பாருங்கள், இப்படி தான் பண்ணணும். அதுக்கப்புறம் மறுநாள் இதை எடுத்து நல்லா வெயிலில் காய வைக்கணுங்க. சில்வர் பாத்திரம் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். ஈய பாத்திரம்னா ஒட்டையாயிரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு 5 நாள் கழித்து இப்படி தான் ஆகும். நல்லா வெயிலில் காய வச்சுக்கிடணும். பாருங்கள், இப்படி தான் பழமும் காயும் நல்லா வெயிலில் காஞ்சிருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிருங்க. இதுதான் மணத்தக்காளி வத்தலுங்க. இது வந்து புளி குழம்பு எல்லா குழம்புக்கும் போட்டுக்கலாங்க, வத்த குழம்புக்கெல்லாம். Okay, bye.